தமிழ்நாட்டிற்கு தஞ்சம் தேடி வந்த ஈழத் தமிழர்களை வலுக்கட்டாயமாக இலங்கைக்கு திருப்பி அனுப்பும் கொடும் போக்கினை உடனடியாக நிறுத்த வேண்டும். இலங்கையை ஆளும் சிங்கள இனவாத அரசின் கோர இன அழிப்புக்கு ஆளாகி இனப்படுகொலையை எதிர்கொண்டு அளவில்லா அழிவுகளுக்கும் இழப்புகளுக்கும் முகம் கொடுத்து வீட்டை இழந்து நாட்டை இழந்து உறவுகளை பறிகொடுத்து உரிமைகளும் உடைமைகளும் அற்றுப்போய் நிற்கதியற்ற நிலையில் இப்பூமி பந்தில் உயிர் வாழ்வதற்கு ஒரு இடம் கிடைக்காதா என ஏக்கத்தோடும் தவிப்போடும் 10 கோடி தமிழ் மக்களின் தாயகமாக விளங்கும் தாய் தமிழகத்தை நாடி வந்த ஈழ சொந்தங்களை இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசும் தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசும் மனிதநேயம் சிறிதுமின்றி வலுக்கட்டாயமாக இலங்கைக்கு திருப்பி அனுப்புவது வன்மையான கண்டனத்திற்குரியது. அடிப்படை உரிமைகள், வாழ்விட வசதிகள் என ஏதும் வழங்காமல் அடிமைகள் போல திறந்தவெளி சிறை சாலைகளான முகாம்களில் அடைத்து வைத்த போதிலும் உயிர் பாதுகாப்பு என்ற ஒன்றாவது இருந்தது. இப்பொழுது அதனையும் பறிக்கும் விதமாக ஈவு இரக்கமற்ற இனவாத நாடான இலங்கைக்கு அனுப்புவது கொலை களத்திற்கு அனுப்புவதற்கு ஒப்பாகும். தமிழ் இனத்திற்கு யாதொரு தொடர்பும் இல்லாத பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற ஐரோப்பிய நாடுகளும் கனடா, ஆஸ்திரேலியா போன்ற மேலை நாடுகளும் தம்மை நாடி வந்த தமிழ் மக்களுக்கு அடைக்கலம் அளித்து, அரவணைத்து, ஆதரித்து அனைத்துவித அடிப்படை உரிமைகளும் உறுதி செய்து வாழ்வளிக்கின்றன. ஆனால் தனித்த பெரும் தேசிய இனமாக 10 கோடி தமிழர்கள் பரந்து விரிந்து நிலைத்து நீடித்து வாழும் இந்திய பெருநாட்டில் தொப்புள் கொடி உறவுகளான ஈழ சொந்தங்களை சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என விரட்டுவது தமிழ் தேசிய இனத்தையே அவமதிப்பதாகும். இலங்கையிலிருந்து வந்த ஈழ சொந்தங்கள் சட்டவிரோதமாக குடியேறியவர்களா? பாகிஸ்தான், பங்களாதேசிலிருந்து அகதிகளாக வந்த இந்துக்களை சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என இந்த நாடு கருதுமா? சீனாவிலிருந்து அகதிகளாக வரும் திபெத்திய மக்களை அவ்வாறு கூறி துரத்துமா? திபெத்தியர்களுக்கு இந்த நாடு அளிக்கும் வசதிகள், சலுகைகள் என்னென்ன? அவர்களிடம் காட்டும் அக்கறை, பரிவு, பற்றில் 100இல் ஒரு பங்கு கூட நாட்டுக்கு பெருத்த பொருளாதார பங்களிப்புகளை செய்யும் தமிழ் பேரினத்தின் தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்களிடம் காட்ட மறுப்பது ஏன்? அவர்கள் தமிழர்கள் என்பதற்காக இந்த நாடு எந்த கூடுதல் சலுகை அளிக்காவிட்டாலும் குறைந்தபட்சம் மனிதர்கள் என்ற அடிப்படையிலாவது அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுத்திருக்கலாமே. அதனை விடுத்து எவ்வித அடிப்படை வசதியுமின்றி திறந்தவெளி சிறை கூடத்தில் கைதிகளைப் போல அவர்களை அடைத்து வைத்து வந்த நாள் முதல் கண்காணித்து கடும் அடக்குமுறைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் ஆளாக்கி தற்பொழுது சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என கூறி திருப்பி அனுப்புவது தமிழினத்தின் தன்மான இனமான உறவுகளை சீண்டி பார்ப்பதாகும். இந்தியாவை தந்தையர் நாடென கருதி நேசித்து நின்ற எமது தொப்புள் கொடி உறவுகள் எப்படி சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் ஆனார்கள்? அவர்களை குடியமர்த்தும் பொழுது அவர்கள் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என்று தெரியாதா?